திருநெல்வேலி மாநகராட்சி நெல்லை மண்டலத்திற்குட்பட்ட 27வது வார்டு டவுன் பகுதியில் கல்லணை வெள்ளநீர் வடிகாலான மதார்கான் ஓடைகள் மற்றும் எட்டு கண்ணார் வாய்க்கால் நீர்நிலைகளில் குப்பைகள் மற்றும் கட்டிட கழிவுகள் கொட்டப்படுவதை தடுக்கும் வகையில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பாதுகாப்பு வேலிகள் அமைக்கும் பணி இன்று நடைபெற்றது. 27வது வார்டு திமுக கவுன்சிலர் உலகநாதன் அனைவரையும் வரவேற்றார். நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் KR Raju ஆகியோர் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மண்டல குழு தலைவர் மகேஸ்வரி, சோமசுந்தரம், பெப்சி சரவணன், நாதன், சையது மீரான் சாகிப், ஹபீப், சுந்தரராசன், Titus Kannan, Sumathi Mani, Vinod, V Murugu, Kannan, Sathyasamy, Akbar, auto Ramasamy, Nellaiappan, Dubai Komu, Mani, Vel Arumugam, Kuppusamy, Pachaiya Pillai, Mani Chettiar, Mandapam Perumal, Raju, Muthuraman, Murugaperumal, Sankarammal, Vathanakumari, Balakumari, Kuttiyammal மற்றும் தெற்கு மவுண்ட் ரோடு குடியிருப்பு நலசங்க நிர்வாகிகள், உதவி செயற்பொறியாளர்கள் அலெக்சாண்டர், உதவி பொறியாளர் தன்ராஜ் மற்றும் ஒப்பந்ததாரர் சார்ஜ் மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ரைட், ஓகே.
இதை தனியா வச்சுக்கோ. இதை மட்டும் தனியா வை. வாயா. போங்க. வேலை வேலை வருமா? வாங்க ராமசாமி. இப்படி வா. சுமதி வாங்க, உலக வாங்க, எல்லாரும் வந்துருங்க. என்ன வெற்றி வாங்க, வா.
சரி சரி,
அம்மா வாங்க.
அது அந்த பேங்க்ல
வாயா.
அதை வச்சுட்டு மாமா வீட்டை பிடிச்சிட்டாங்க தெரியல.
ஒன்றும் இல்லை, வாங்க.
இது முடிஞ்சிட்டு அது சேர்ந்து முடிஞ்சிடும்.
இங்க பாருங்க.
நீ அதை வச்சுக்கிட்டீங்கன்னா இது இங்க உள்ளது ஏதாவது ஒண்ணு
வாங்க என்ன?
அதுக்கு ஈக்குவல் ரேட்டுக்கு நீ அந்த வீட்டை வச்சுக்கோ.
என்ன?
குமாருக்கு ஏதோ ஒன்று.
அந்த சைடு இடம் ஒரு இடம் கிடக்குல. இப்போ நம்ம என்ன சொல்றது, குமாரத்துக்கு மாற்றுறது அப்படி ஏதாவது தோணும். நான் அதை அன்னைக்கு ரவிட்ட சொல்லிட்டேன்.